Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? ஜூலை மாதம் 2ஆம் தேதி உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா தேவன் நமக்கு நல்ல வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவருடைய நினைவின்படியே நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லி. இன்னைக்கு என்ன ஆண்டுடைய வேத வசனம் சொல்லுகிறது சொல்லி பார்க்கலாமா? ஏசாயா 55ஆம் அதிகாரத்துல 8வது வசனம் பாருங்க. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய நினைவும் அவருடைய நினைவல்ல, நம்முடைய வழியும் அவருடைய வழி அல்ல. அப்போ யாருடைய வழி யாருடைய நினைவு தான் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்னா, கர்த்தர் நினைத்திருக்கிறபடியே தான் நமக்கு ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். தேவனுடைய நினைவை நாம் அறிந்து செயல்படணும்னு சொல்லி 1ஆம் தேதி நேத்திலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே யோனாவை பாருங்க, நேற்றைக்கு தினத்துல நம்ம பார்த்தோம். யோனா ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம வேற திசை கடந்து போகும்போது கர்த்தர் யோனாவை திரும்ப கொண்டு வந்து ஆசீர்வாதமாய் மாற்றினார். அதே யோனா அந்த நினைவே பட்டணத்துக்கு போய் கர்த்தருடைய வேத வசனத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கன்னத்துல கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. என்னன்னா நினைவே பட்டணம் எப்படி அழிய போகுது, ஏன்னா அழிவை குறித்து செய்துதான் தேவன் வந்து யோனா மூலியமா நினைவே பட்டணத்துக்கு கன்வே பண்ணது. அந்த நினைவே பட்டணத்துல யோனா அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் நடந்த சம்பவத்தை பாருங்க. யோனா ஒண்ணு நினைச்சாரு, ஆனா நடந்தது ஒரு காரியமா இருந்தது. யோனா நினைச்சாரு நினைவே பட்டணம் அழிய போகுது, ஒண்ணுமில்ல ஆக போகுதுன்னு சொல்லி அப்படியே தூரத்துல இருந்து பார்க்கலாம்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கும் போது தேவன் இதோ நினைவே பட்டணத்தை அழிப்பேன்னு சொன்ன தேவன் அப்படியே வாக்குத்தத்தங்களை மாற்றி நினைவே பட்டணத்தை ஆசீர்வதிச்சுட்டாரு, ரட்சிப்பை கொடுத்துட்டாரு. இதை ஏத்துக்கவே முடியல. ஏன்னா அந்த அவருடைய நினைப்பும் அவருடைய வழியும் தப்பா போச்சு. ஆண்டவர்கிட்ட முறையிடுறாரு, எப்படி ஆண்டவரை நீங்க சொல்லிதானே விட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது கர்த்தருடைய நினைவு என்ன தெரியுமா? அழிப்பல்ல, ஆசீர்வாதம். எந்த ஒரு ஜனமும் அழிவதற்காக கர்த்தர் ஏதோ நமக்கு நல்ல வழிகளை கொடுக்கவில்லை. கர்த்தர் பாருங்க, யோனாக்கு ஒரு வழியவும் யோனாக்கு ஒரு நினைவையும் கொடுத்தார். ஆனா அதை அறிந்து கொள்ளல யோனா. அதுக்கு அவருடைய முடிவு தேவன் சொல்லுகிறார், நான் ரட்சிப்பின் தேவன் சொல்லி. அந்த நினைவே பட்டணத்துல இருக்கிற ஜனங்க தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆண்டவரை தேடின போது உபவாசம் பண்ணி தன்னை தாழ்த்திட்டாங்க. ஒண்ணுமே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி சரணடைந்த போது கர்த்தர் மனதுருகி தம்முடைய வாக்கு தத்தங்களை கூட, என்ன வாக்கு தத்தம், அழிப்பேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தை கூட மாற்றி அமைத்து வேற ஒரு நினைப்பை கொண்டு வந்தார், வேற ஒரு வழியை கொண்டு வந்தார். அதுதான் ரட்சிப்பு, அதுதான் ஆசீர்வாதம். இதோ யோனானால ஏத்துக்கவே முடியல. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட அப்படிதான். நம்ம என்ன நினைச்சிருப்போம் தெரியுமா? இவங்க அப்படி போயிருவாங்க, இவங்க இந்த மாதிரி ஆயிருவாங்கன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்ல. கர்த்தர் நம்ம கிட்ட சொன்னதை கூட மாற்றி அமைக்க சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால சொல்றேன், நம்முடைய நினைப்பும் நம்முடைய வழியும் தவறு. எப்பவுமே நான் சொல்றேன் பாருங்க, உங்களுடைய நினைப்பை உங்க முன்னாடி வைக்காதீங்க. நம்முடைய வழிகளை நீங்க முன்னாடி நாம் வைக்கவே கூடாது. ஆண்டவரே நான் என்ன வழியில போகணும், நான் எப்படி நினைக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்களும் நானும் ஜெபித்தோமானால் யாரை குறித்தும் நம்ம தீர்மானிக்க மாட்டோம், யாரை குறித்தும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம். இவங்க இப்படிதான் ஆவாங்க, இவங்க அப்படிதான் ஆவாங்க நம்ம சொல்லவே மாட்டோம். ஏன்னா ஒரு நொடி போதுங்க, ஒரு மனுஷன் தன்னை தாழ்த்திட்டான்னா கர்த்தர் ரட்சிப்பின் ஊற்றை ஊற்றி தேவன் அவர்களை பலப்படுத்தவும் உயர்த்தவும் ஆசீர்வதிக்கவும் சமாதானத்தை கொடுக்கவும் சர்வ வல்லமுள்ளவராய் காணப்படுகிறார்.
அப்படி இருக்கிறபடியினால் இந்த மாதம் நம்முடைய நினைவல்ல, அவருடைய நினைவுக்கும் அவருடைய வழிக்கும் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. இதோ யோனாவை போல நாங்க நினைத்து விடாதபடிக்கு ஆண்டவரே, இதோ எங்களுடைய நினைவல்லப்பா, எங்களுடைய வழி அல்ல, இதோ உம்முடைய நினைவும் உம்முடைய வழியும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில இதோ எங்களுக்குண்டான எல்லாவற்றிலும் பிரதிபலிக்கட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஏன்னா நீங்க ரட்சிப்பின் தேவன் ராஜா. உம்முடைய நினைவையும் உம்முடைய வழியும் அறிந்து கொள்ளுகிற ஒரு கிருபையை கொடுத்து இந்த மாதம் முழுக்க எங்களை நடத்துங்கப்பா. எங்களோடு கூட இருங்க, எங்களுக்கு முன்னாடி நில்லுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இதோ உங்களுடைய எல்லா வழிகளிலும் வாய்க்க செய்வாராக. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.